ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் பிப்ரவரி 27. சத்தியத்தின் தொடர்பு எங்கு ஏற்படும்? ஞான மார்க்கத்தில். ஏனெனில் சத்தியமானவர் இதை கற்பிக்கிறார். மனிதர்கள் எவ்வாறு தமோ பிரதானம் ஆகிறார்கள்? 16 கலை சம்பூர்ணமாக இருந்து கீழே இறங்கி பிறகு பக்தியும் ஒருவரை மட்டுமே செய்து பலரை வணங்கியதால். எவ்வாறு இந்த டிராமா உருவாக்கப்பட்டிருக்கிறது? ஆத்மாவிற்கு பரமாத்மாவுடன் தொடர்பு ஏற்படுவதால் துக்கம் போகிறது. பிறகு மனித தொடர்பு ஏற்படுவதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய ஆத்மாக்களை விட சத்யுக ஆத்மாக்கள் எப்படிப்பட்டவர்கள்? ஆல்ரவுண்டர் பார்ட் நடிப்பவர்கள். நாடகத்தில் நடிப்பு எவ்வாறு பதிவாகி உள்ளது? சிலருக்கு ஆரம்பத்தில், சிலருக்கு இடையிலும், சிலருக்கு கடைசியிலுமாக உள்ளது. சாதுக்கள் கூறுவதற்கும் ஈஸ்வரன் கூறுவதற்கும் உள்ள வேறுபாடு என்ன? சாதுக்கள் ஆத்மாவில் எதுவும் ஒட்டாது, அனைவரும் பரமாத்மா என்று கூறுகின்றனர். ஈஸ்வரன் கூறுகிறார், அனைத்தும் ஆத்மாவில் பதிவாகிறது, ஆனால் பரமாத்மாவில் கரை படிய முடியாது. பிராமணர்களாகிய உங்களைத் தவிர சத்தியமானவரோடு சங்கம் கிடையாது. சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? தேகம் 5 தத்துவத்தால் ஆன ஜடப்பொருள். அதில் ஆத்மா இல்லை எனில் அசைவு இருக்காது. சௌபாகியமும் ஆத்மாவிற்குத்தான். நன்றி. ஓம் சாந்தி.